இந்த தானிய உணவுகள்லாம் சாப்பிட்டா, அதாவது இட்லி, பூரி, பொங்கல், தோசை, கேழ்வரகு, தானியம், கோதுமை, அரிசி, இதனால் ச சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டா நம்ம நிறைய சாப்பிடுவோம். அது மாதிரி மாமிசம், மீன், முட்டை, இது இந்த உணவுகளை சாப்பிட்டா நம்ம நிறைய சாப்பிடுவோம். நிறைய சாப்பிட்டாலே மூச்சு திணறல் ஏற்படும். வயிறு முட்டை கிட்டத்தட்ட மார்பு வரைக்கும் அந்த சாப்பாடு வந்துடும். வயிறு பெருசாகிடும், டைட் ஆகிடும். அந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அப்போ என்ன ஆகுன்னா அதுவே மூச்சு திணறலை ஏற்படுத்தும். உடலே உள்ள உள்ள உள்ளுடல் உறுப்புகள் வந்து ஒரு சுதந்திரமாக செயல்படணும். இப்போ வந்து ஒரு ரூமில் இருக்கீங்க, ஒரு ரூமில் வந்து சின்ன ரூம் இருக்குது, அதில் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்கீங்க அப்படின்னா நெருக்கி அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த அந்த ரூமில் இருக்கிறவங்க எப்படி ஒழுங்காக செயல்படுவாங்க? அப்போ அந்த வீட்டில் அந்த ரூமில் நாலு பேர் தான் இருக்கணும், ரெண்டு பேர் தான் இருக்கணும் அப்படின்னா அந்த ரெண்டு பேர் இருந்தால் தான் அந்த அந்த ரெண்டு பேரும் ஒழுங்காக செயல்படுவாங்க, சுதந்திரமாக செயல்பட முடியும். அவங்க அவங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், அவங்க மனசு ஆரோக்கியம். அதே ரூமில் நீங்கள் பத்து பதினஞ்சு பேர் இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? ஒழுங்காக நடக்க முடியாது, இடிச்சுக்கிடுவீங்க, சண்டை வரும். அங்கே இருக்கிறவங்க ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியாது. அதே மாதிரி தான் நம்ம உடம்பு வயிறு இருக்குன்னா நம்ம நிறைய சாப்பிட்டுட்டோம்னா உடம்புல என்ன வயிறு மட்டுமா இருக்குது? இதயம் இருக்குது, நுரையீரல் இருக்குது, கல்லீரல் இருக்குது, கணையம் இருக்குது, குடல் இருக்குது, சிறுநீரகம் இருக்குது, ஏகப்பட்ட உறுப்புகள் வயிற்றுக்குள்ளே இருக்குது. அந்த வா அந்த மார்பு பகுதி எல்லாமே இருக்குது. நீங்கள் சோத்தை மட்டுமே நிறைய சாப்பிட்டீங்கன்னா வயிறு நிறையிற அளவுக்கு, புடைக்கிற அளவுக்கு, வீங்குற அளவுக்கு சாப்பிட்டுட்டிங்கன்னா அந்த கல்லீரலுக்கு ஒரே டைட்டாக இருக்கும். என்னடா இது ஒரே நெருக்கடியாக இருக்குது, இவர் சாப்பிட ஆரம்பித்தாலே போதும், எப்போ பார்த்தாலும் ஒரு நெருக்கடியாகவே இருக்குது, ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு நிம்மதியாக இருக்க முடியல. இந்த வயிறு நம்மளை ரொம்ப தொல்லை பண்ணுது. வயிறு அவ்வளோ பெருசாக வீங்கிருச்சுன்னா வயிற்றுக்கு மட்டும் அவ்வளோ இடம், நம்ம இதயம் நுரை நுரையீரலுக்கு நுரையீரல் ஒழுங்காக செயல்பட முடியல, கணையம் கல்லீரலுக்கெல்லாம் ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, வேலையும் அதிகரிக்குது. நிறைய உணவு சாப்பிட வேண்டியது, வயிறு பெருசாக இருக்குது, டைட்டாகுது, நெஞ்சு வரைக்கும் வந்துருச்சு, அந்த சாப்பாடு நெஞ்சு வரைக்கும் வந்துருச்சு, அவ்வளோ டைட்டாக சாப்பிட்றிய. அப்போ அந்த வேலையை செய்கிறது கல்லீரலுக்கு போக ஏகப்பட்ட வேலை, கணையத்துக்கு ஏகப்பட்ட வேலை, அந்த உள்ளுடல் உறுப்புகளும் ஒரு நிம்மதியாக இருக்க முடியல, ஒரு ப்ரெஷர், ஏகப்பட்ட சாப்பாடை வேற தின்னு தொலைக்கிறார் இவர். ம் உள்ளுடல் உறுப்புகளுக்கு ஒரு இடையூறு. ஒரு ஒரு ரூமில் ரெண்டு பேர் தான் இருக்கலாம்னா அந்த ரூமில் பத்து பதினஞ்சு பேரை விட்டால் என்ன ஆகும்? அந்த ரூமில் இருக்கிறவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்களா? சந்தோஷமாக இருப்பாங்களா? அவங்க படுத்து தூங்கணுன்னா எப்படி தூங்குவாங்க? இடமே கிடைக்காது, நெருக்கி அடிச்சுக்கிட்டு தலையை வைக்கிறதுக்கு கூட இடம் கிடையாது, அப்படி புரள்றதுக்கு இடம் கிடையாது, அப்படி தானே இருக்கும். அதே மாதிரி தான் இந்த மனுஷங்க என்ன பண்ணுறாங்க, நிறைய சாப்பிட்டு தொலைக்கிறாங்க. அது இதுன்னு சாப்பிட்டு தொலைக்கிறாங்களா? அப்போ உள்ள வயிறே மட்டும் வயிறு மட்டுமே பெருசாகிருது. உள்ளே இருக்கிற இதயத்துக்கு அல்லது நுரையீரலுக்கு அல்லது கல்லீரல் கணையத்துக்கெல்லாம் ஒரே நெருக்கடி. என்னடா இது இப்படி தின்னுது வைங்க. அப்புறம் வேலையும் வேறு, ஓவர் வேலை. கல்லீரல் ஒரு நீ சாப்பிட்டுட்டு அஞ்சு நிமிஷத்தில் நீ சாப்பிட்டு போயிடுற, ஆனால் வந்து அரை மணி நேரமாக கல்லீரல் வேலை செய்ய வேண்டியிருக்கு, ஒரு மணி நேரமாக கல்லீரல். நீ அஞ்சு நிமிஷத்தில் பத்து நிமிஷத்தில் ரெண்டு பிரியாணியை சாப்பிட்டு போயிடுற.
பரோட்டா அது இதுன்னு நீ சாப்பிட்டு தொலைச்சிடுற. பத்து நிமிஷம்தான் நீ சாப்பிட்ற. ஆனால் அதை செரிமானம் பண்ணுறதுக்கு இந்த உள்ளுடல் உறுப்பு இருக்குல்ல, கணையம், கல்லீரல், இதெல்லாம் இதயம், நுரையீரல், இது எல்லாம் வந்து சிறுநீரகம், இது எல்லாம் வந்து ரெண்டு மூணு மணி நேரம் வேலை செய்ய வேண்டியிருக்கு. மாடாக உழைக்க வேண்டியிருக்கு. உழைச்சி முடிக்கல, கொஞ்சம் கூட ரெஸ்ட்டு உட்கார முடியல. அந்த அந்த ஒரு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லீரல் நினைக்கும் போது உடனே நீ தின்னு தீக்கிற, அடுத்தடுத்து எதையாவது தின்னுக்கிட்டே இருக்கிற, டீ காஃபின்னு குடிச்சிக்கிட்டே இருக்க. அதனால் அது வேலை செய்யவே முடியல, டயர்டாயிடுச்சு. என்னடா இது, இவ இந்த இவருக்கு போய் இந்த மாதிரி தின்னு தொலைக்கிறாங்களே, இவங்களுக்கு போய் நம்ம வந்து ஒரு கல்லீரலாக வாக்கப்பட்டு வாக்கப்பட்டது தப்பாக போச்சே, வேற யாருக்கையாவது அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய உணவுகளை தின்னு தீக்கு. இதனாலே மூச்சு திணறல் வருது. நிறைய உணவை சாப்பிட்டுட்டாலே அந்த மூச்சு திணறல் வந்து விடுகிறது. அந்த உள்ளுடல் உறுப்புகள் ஒழுங்காக அது திணறுது. ஆ அதுதான் சரி. அதாவது நிறைய சாப்பிட்டுட்டாலே அந்த உள்ளுடல் உறுப்புகள்லாம் திணறுது. அப்படி வயிறு பெருசாகுது, நெஞ்சு வரைக்கும் சாப்பாடு வந்துருச்சு, வயிறு வீங்குது, டைட் ஆகுது, இதுக்கு மேலே சாப்பிட முடியாது. அப்படிங்கும்போது உள்ளுடல் உறுப்பு இருக்குல்ல, கணையம், கல்லீரல், குடல், இதெல்லாம் திணறுது. அப்படி எடடா ஒழுங்காக இருக்க முடியலையே, சுதந்திரமாக இருக்க முடியலையே, இந்த மாதிரி வயிறு மட்டுமே அவ்வளோ பெருசாகி ஒரு அழுத்தத்தை கொடுக்குது. அந்த மூச்சு திணறல் ஏற்ப ஏற்படுது. சாப்பிட்ட உடனே, சாப்பிடும் போதே மூச்சு திணறல். அதனால தான் வந்து மூச்சு இந்த உணவு வந்து மூச்சு திணறலை ஏற்படுத்தும். மூச்சு திணறலுக்கு என்ன காரணம்? சுவாச கோளாறுகளுக்கு, ஆஸ்மா, வீசிங், இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த உணவுகள் தான் காரணம். தானிய உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள் தான் காரணம். அதனால் இதை வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதனால் மூச்சு திணறலை ஏற்படுத்தாத ஒரு உணவு எதுனா, நீங்கள் தானிய உணவை தவிர்த்துருங்க. மீன் மீன் உணவு, முட்டை உணவு, மாமிச உணவை தவிர்த்து விட்டு காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், கடலைகள், இந்த மாதிரி உணவுகளாக சாப்பிடுங்க. தயிர், மோர், பால், தேன், இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா, மனித உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மூச்சு திணறலே ஏற்படாது. நிறையாவும் சாப்பிட மாட்டீங்க, சாப்பிடவும் உங்களுக்கு பிடிக்காது. அதுவே உங்களுக்கு சில நேரம் பட்னியாக கிடக்கிறதுக்கே கற்றுக் கொடுக்கும். நம்ம இந்த தானிய உணவுகளுக்கு, இட்லி, பூரி, பொங்கல் இது போன்ற உணவுகளுக்கு அடிமையாகும்போது நிறைய தின்னு தீக்கிறோம். பட்னி கிடக்கிறதுனாலே நமக்கு பிடிக்காது. அந்த அளவுக்கு இந்த உணவுகளை வந்து நம்ம நிறைய தின்னு தீக்கிறதுக்கு அடிமையாயிடுறோம். அதனால் மனித உணவுகளுக்கு மாறுங்க. மூச்சு திணறலிலிருந்து, சுவாச கோளாறுகளிலிருந்து விடுபடுங்கள். உள்ளுடல் உறுப்புகள் அனைத்துமே ஆரோக்கியமாக இருக்கும். அந்த அற்புதத்தை நீங்கள் வந்து ப பரிசோதனை பண்ணி பாருங்கள். உடனே சொன்னால் அது பொய், செஞ்சு ப செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தா தான் அதோட நன்மை தெரியும் உங்களுக்கு.